Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்றைய கோவில் தரிசன பகுதியில நம்ம பார்க்க இருப்பது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி என்ற இடத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு மகுடேஸ்வரர் திருக்கோவில். ரொம்பவே சக்தி வாய்ந்த திருக்கோவில், பரிகார ஸ்தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். மகுடேஸ்வரர் கோவில் ஈரோடு மாவட்டத்தின் கொடுமுடி புறநகர் பகுதியில அமைய பெற்றுள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களில் கொங்கு நாட்டு தலங்களில் ஒன்றாகும். தலையெழுத்தையே மாற்றக்கூடியவர் தான் கொடுமுடி மகுடீஸ்வரர். திருமண தடைகளை நீக்கக்கூடிய ஸ்தலம் கொடுமுடி. இந்த தலத்தில் உள்ள வன்னி மரத்தின் வயதை கணக்கிட முடியவில்லை. மிகவும் பழமையான இந்த மரத்தில் பூ பூக்கும், ஆனால் காய்கள் காய்க்காது. ஒரு பக்கம் முள் இருக்கும், மற்றொரு பக்கம் முள் இருக்காது. இந்த மரத்தின் இலையை தண்ணீரில் போட்டால் எவ்வளவு நாளானாலும் தண்ணீர் கெடுவதில்லை.
Channel.
Palani Panguni உத்தர விழாவிற்கு தீர்த்த காவடி கொண்டு செல்லும் போது காவிரி தீர்த்தத்தில் இந்த இலைகளை போட்டுத்தான் பக்தர்கள் பாத யாத்திரையாக கொண்டு செல்கின்றார்கள். இந்த தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். சிவனின் தேவார பாடல் பெற்ற 277 சிவ ஆலயங்களில் இது 210வது தேவார தலமாகும். அமாவாசை நாட்கள்ல பிதுர் தர்ப்பணம் கொடுக்க இந்த தளத்துல காவிரி கரையில ஏராளமான பக்தர்கள் கூடுவார்கள். 60ஆம் கல்யாணம், ஆயுள் ஹோமம் ஆகியவை நடத்த இந்த தலம் ரொம்பவே விசேஷமானது. ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தலத்தில் பரிகாரங்கள் செய்து திருமண தடை நீக்குதல், குழந்தை பேறு ஆகியவை அடைய பெறுகிறார்கள். ஒருவருக்கு எத்தனை வயதோ அத்தனை குடம் தண்ணீர் எடுத்து விநாயகருக்கு ஊற்ற வேண்டும். நாகதோஷம் நீங்க வன்னி மரத்தடியில் கல்லில் செய்த நாகரை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். நவகிரக பூஜை செய்து வாழை மரத்திற்கு தாலி கட்டும் பழக்கமும் இங்கு உள்ளது. வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்துள்ள மரத்தடியில் உள்ள விநாயகருக்கு காவிரியிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து ஊற்றினால் திருமண வரமும் குழந்தை வரமும் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. கோவிலை சுற்றி எங்கும் நாகர் பிரதிஷ்டை நடக்கிறது. இங்கே மூன்று முகம் கொண்ட பிரம்மாவை தரிசிக்கலாம். வன்னி மரத்தடியில் இவர் அருள்பாலிக்கின்றார். வன்னி மரத்தை இன்னொரு முகமாக பாவித்துக் கொள்ள வேண்டும். அகத்தியர் பரத்வாஜர் ஆகிய முனிவர்களுக்கு இங்கு இறைவன் திருமண கோலத்தில் காட்சி தந்தார். ஆதிசேஷனால் உருவான கோவில் என்பதால் இங்கு நாகர் வழிபாடு ரொம்பவே விசேஷம். ஆஞ்சநேயர் கோரமான பல்லுடன் இங்கே காட்சி தருகின்றார். சஞ்சீவி மலையை கொண்டு வருவதற்காக வடக்கு நோக்கி செல்வது போன்ற தோற்றத்தில் உள்ளார். வாளில் மணி கட்டப்பட்டுள்ளது. பெருமாள் சந்நிதியின் உட்புறத்தில் ஒரு தூணில் வியாக்கிரபாத விநாயகரின் சிற்பம் உள்ளது. புலியின் காலும் யானையின் முகமும் கொண்ட இந்த விநாயகர் மிகவும் அபூர்வமானவர். இங்கே மகுடேஸ்வரர் மலை கொழுந்தீஸ்வரர் என்றும் அம்பாள் சௌந்தரிய நாயகி, வடிவுடை நாயகி என்றும் பெயர் சூட்டப்பட்டு அழைக்கப்படுகின்றனர். ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் யார் வலிமை மிக்கவர்கள் என்பதில் போட்டி எழுந்தது. அவர்கள் மேருமலையை நடுவில் வைத்தனர். ஆதிசேஷன் மேருவை கட்டி அணைத்துக் கொண்டான். வாயு பகவான் தனது வேகத்தால் ஆதிசேஷனை மேருவிலிருந்து தள்ள முயன்றார். காற்று படுவேகமாக வீசிய போது Merumalai சிதறி 7 துண்டுகளாக விழுந்தது.
Channel.
ஒவ்வொன்றும் ரத்தினமாக மாறி லிங்கமாக ஆனது. கொடுமுடி தலத்தில் வைரக்கல்லால் ஆன லிங்கமாக இறைவன் குடியிருப்பதாக ஐதீகம். இது ஒரு நாகர் ஸ்தலம். நாகதோஷம் நீங்க இங்கு பக்தர்கள் ஏராளமாக வருகின்றார்கள். பிரம்மா வழிபட்டு திருமால் பூஜை செய்து கருடன் பூஜித்து தேவலோகம் சென்று அமுதம் கொண்டு வந்ததும் மேருமலையின் ஒரு துண்டு வைரக்கல்லாகி விழுந்த இடத்தை தென்கைலாயம் என்று அழைக்கப்படுவதும் பல்வேறு பெருமைகள் கொண்டதாக திகழ்கின்றது இந்த ஸ்தலம். காவிரியின் மேல் கரையில் உள்ள இக்கோவில் பல தீர்த்தங்களை உடையது. காவிரி மற்றும் தேவ தீர்த்தத்தில் நீராடி இறைவனையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட பிணிகளும் பேய் பிசாசு பில்லி சூனியம் போன்ற குற்றங்களும் மனநோயும் நீங்கும். தரிசித்த மாத்திரத்தில் பிறவியை போக்கி முக்தியை தருவது சுயம்பு மூர்த்தியாகிய மகுடலிங்கர் கோவிலாகும்.
Channel.
உலகை சமநிலைப்படுத்த செல்லும் போது கைலையில் நடந்த பார்வதி பரமேஸ்வரன் திருமண காட்சியை அகத்தியர் கண்டுகளித்த இடம் கொடுமுடி. இக்கோவிலில் மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவருக்கும் தனித்தனி கோபுரங்களும் தனித்தனி சந்நிதிகளும் இருக்கு. இக்கோவிலுக்கு 3 வாயில்கள் கிழக்கு பக்கம் அமைந்துள்ளன. இக்கோவிலில் உள்ள பிரம்மாவும் பெருமாளும் சிவபெருமானை வழிபடுவதாக ஐதீகம். ராகு கேது தோஷமுடையவர்கள் இக்கோவிலில் பரிகாரங்கள் செய்தால் திருமண தடை நீங்கும். குழந்தை பேறு கிட்டவும் இக்கோவிலில் பிரார்த்தனை செய்கின்றனர். அதனால வாழ்க்கையில இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் உடனே இந்த கோவிலுக்கு ஒரு முறை தரிசனம் செய்யுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.